Ponni serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யாரு நீங்கன்னு சொல்லிட்டு ஜெயா வந்து கேட்குறாங்க. என்னுடைய பேர் வந்து சுதாகர், இவங்க என்னுடைய தங்கச்சி ஸ்ருதின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லுங்க என்ன விஷயன்றாங்க. உடனே இல்லை இது எல்லாமே என் தங்கச்சி உங்ககிட்ட சொல்லுவான்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து ஸ்ருதி வந்து நாங்கள் சுந்தரம் சார் வந்து என்னுடைய கம்பெனிக்கு வந்து நீ கான்சர்ட்டுக்கு பாடத்துக்காக வரணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் அங்கே போனேன். அவர் என் கூட வந்து ரொம்பவே க்ளோஸாக நடந்துக்கிட்டாரு. அவரும் நானும் வந்து ஒன்று சேர்ந்தோம். இப்போ எங்களுக்கு குழந்தை பொறுக்க போகுது, அவருடைய வாரிசு என் வயிற்றுல வளருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க பவானி. உடனே ஜெயா வந்து இதை எப்படி நாங்க நம்புறது, நீ சொல்றதெல்லாம் எனக்கு நம்பணுங்கிற அவசியம் கிடையாது நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. நீங்க சொல்றதை நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், எங்களுக்கு அப்படி பொய் சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது, உண்மை என்னன்றதை காட்டுறேன்னு சொல்லிட்டு சுந்தரத்து கூட எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாமே காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே பயங்கரமா பவானி ஷாக் ஆகுறாங்க. எங்களுக்கு இந்த குழந்தைய வந்து கர்ப்ப வந்து கலைக்கிறதுக்காக அட்லீஸ்ட் நிவாரண உதவியாவது எங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. உடனே சக்தி யாருமே கொடுக்க கூடாதுன்றாங்க. ஆனா ஜெயா இல்ல இந்த பிரச்சனை இதோட முடிக்கணும், மீடியான்னு அப்படி இப்படின்னு எல்லாம் போயிட்டான், அதை என்னால ஏத்துக்க முடியாது, அதனால அந்த பணத்தை நான் கொடுத்துடுறேன், ஆனா எங்களுக்கு டைம் வேணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப ஜெயா ஒரு பக்கம் பவானியை இங்க பாரு பவானி, இதுக்கு மேல இந்த பிரச்சனையை விட முடியாது, எனக்கு சிவானியோட லைஃப் முக்கியம், அதனால இந்த பணத்தை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க ஜெயா வந்து முடிவு பண்றாங்க. சக்தியில இருந்து யாரு சொன்னாலும் கேட்காம ஜெயா பணத்தை எடுத்துட்டு போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.